Bye. Jesus bless you. விளமா என்னதுடா விளமா அது?
Study table.
வா, ஓபன் பண்ணி காட்டு. சத்தமா பேச, அப்பதான் கேட்கும். ஏ, ஹிந்தி படிப்பியா?
ஹிந்தி பாக்கும்.
அந்த அம்மா டேபிள்.
காட்டு தங்கம், நல்லா இருக்குங்க.
ம்.
சூப்பரா இருக்கு இந்த டேபிள்.
உள்ள ஒண்ணுமே இல்லையா?
டேபிள் திறந்து காட்டு.
போ.
அந்த அம்மா இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஸ்டடி டேபிள். இங்க உட்காந்து படிப்பாளா? இத வச்சா நீங்க அந்த பென்சில கலரிங் பண்ணீங்க புக்ல. இது நல்லா இருக்கே. அவ சொன்னா குப்பையா இருக்கு நீங்க காட்டாதீங்கன்ட்டு. இப்பதான் அப்படி ஆக்கி வச்சிருக்கிறான். சாயங்காலம் கூட கிளீன் பண்றோம், ஓகேவா? அவ்வளவு குப்பையா தான் ஸ்டீமர்.
இது
இதை ஆவி பிடிக்கிறது. அது மேல ஒரு பைப் மாதிரி வரும் எனக்கா?
இதெல்லாம் இந்த அம்மா விளையாடுற சொப்பு அம்மா.
இதெல்லாம் அவனோட சொப்பு சாமாவா? இங்கே போறான்.
ஆமா, இது ஃபுல்லா அந்த பாக்ஸ் ஃபுல்லா
போர்ட்டபிள் டிவி. அடக்கடவுளே, இதெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன், வச்சுனுக்குது பியூலா.
இது ஞாபகம் இருக்கா?
என்ன பியூலா,
இது விளையாடுற பொருள்.
இங்க பாருங்க,
இது பேர் என்ன தெரியுமா உனக்கு? தெரியாம வச்சுங்கிற. ஆ,
நம்மோடு வாழ்ந்த அவர் புதிய ஏற்பாடு கதையா பாடக்கதை.
இது எதுக்காட சூப்பர் கூட பாரு, அது கூட கீழே கீழே பாரு குளோரி.
ஏங்க வா விளமா, ஏங்க பாருங்கங்க. என்ன கூடக்கா
இந்த அம்மா கூட
இது?
அதுல
என்னது குப்பை குப்பையை கிழிச்சு போட்டு என்னது இது?
அது அதான் படிச்சு,
அந்த பேப்பர் எல்லாம் கிழிச்சு இந்த அம்மா விட மேல தூக்கி தூக்கி போட்டு விளையாடுவாங்க.
பிரின்சஸ்
அது அவங்க டீச்சர் கேட்டாங்க, நான் படிச்சு என்ன கிழிச்சேன்னு. அதை காட்டுறதே கிழிச்சு வச்சிருக்கு.
அந்த மாதிரி போட்டு ஹீரோனிஸ்.
ஃபுல்லா தான் இந்த சொப்பு, இந்த பாக்ஸ் ஃபுல்லா சொப்பு தான்.
பியூலா பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல இருக்க வேண்டிய ஆள்.
ஓ, எல்லாம் விளையாட்டு ஜாமா தான்.
ஆமா,
இது என்னக்கா?
என்னங்க இது பேங்க்கு?
இந்த பேங்க் வந்து காஞ்சிபுரம் பேங்க்ல வந்து பியூலாக்கு ஓபன் பண்ணும் ஸ்காலர்ஷிப்புக்கு.
ம்,
அவங்க வந்து பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு இந்த மாதிரி உண்டி கொடுத்துட்றாங்க.
அப்படியா?
ம்
ஆமா, இது கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், ஏன்னா இதுல போட்டு வச்சிருக்கோம் சில்லறையெல்லாம்.
ம்,
ம்
பிளாஸ்டிக் என்ன?
மேக்ஸிமம் சில்லறை தான் அங்கே போடணும். நோட்டு போட்டோன்னு வச்சுங்க துரு பிடிச்சிது.
ஆமா, அவங்க என்னன்னா இதுல வந்து சேமிச்சு ஃபுல்லான பிறகு நீங்க எத்தனை வந்து இங்க டெபாசிட் பண்ணுங்கன்னுட்டு.
ம்
இது திறக்க முடியாதா? அடியில திறந்துலாம்.
இது திறக்க முடியும். இது பேக் சைடு இப்படி
இல்லை இல்லை.
பேக் சைடு.
வரும்.
ஆ
ஓ
ஓகே, அதுக்குள்ள ஒரு சீல் இருக்கு.
இப்படி வரும்.
ஓ, இருங்க, அந்த சீல் நான் பார்க்கணும்க்கா.
பியூலா நினச்சுன்னா அதையும் திறந்துரும்.
இது கீழே பூந்துடுது.
அடியில் அடியில் நான் பார்க்கணும்.
புதுசா படிக்கணும்ட்டு. ஏன்னா இது படிச்சதெல்லாம் ஃபுல்லா பழசாயிடுச்சு.
அக்கா படிச்சுட்டு வச்சிருவீங்களா?
இது ரொம்ப பக்க பக்கம் வந்துடுச்சு.
எந்த வருஷம் இது?
இது ஆயிடுச்சுப்பா. நான் 10 வருஷம் கிட்ட இருக்கும் அந்த பைபிள் வச்சிருக்கு.
ம்.
அப்படியே பிச்சின்னு வந்துடுச்சு தனித்தனியா. அதனால
பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, பைபிள் அழுக்காச்சுன்னு வச்சுங்க மண் சுத்தம் ஆயிடும் சொல்லுவாங்க.
ஆமா
அதனால இப்போ வந்து இந்த பக்கம் பேஜ் எல்லாம் அழைச்சது இல்ல படிக்க
இது எவ்வளவு அழுக்கா இருக்கு, அப்ப அக்கா மனசு சுத்தமாயிடுச்சு.
ஆமா, கரெக்ட்.
வேணும் சொல்லு.
நம்ம வந்து கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு நம்ம பைபிளை பார்த்தா தெரிஞ்சிருமா.
இது இப்ப புதுசு.
இது எங்க பைபிள் காலேஜ்ல சொல்லுவாங்க.
என் பைபிள் பாருங்க புதுசா இருக்கும்.
ஆமா.
இது எனக்கு ரொம்ப நாள் இந்த பைபிள் வாங்கணும்னு ஆசை.
ம்.
நான் உனக்கு கொஞ்சம் பெருசா கேட்டேன், ஏன்னா அது குட்டியா இருக்குது, கொஞ்சம் கிட்ட வச்சு படிக்கணும்.
அப்படியா? என்ன வசனம் அந்த அக்கா படிங்கக்கா.
எடுத்ததை ஒண்ணே படிச்சதா எஸ்ஏகேஎல்
படி
முடியல.
ஏதாவது ஒரு வசனம் டக்கு.
அது அக்காவால அந்த கண்ணு கொஞ்சம் இதுவாகுதாக்கா? ரீடிங் கிளாஸ் பண்ணுமா?
இல்லப்பா, அதுக்கு வந்து கொஞ்சம் டிஃபரெண்ட் வந்து பெருசா இருக்குல்ல.
எனக்கு அது என்னன்னா அது பெருசு, லெட்டர்லாம் சின்னது.
அது நம்ம இத்தனை வருஷமா படிச்சுட்டு இப்ப இது பாக்கிறது கொஞ்சம் இதுவா இருக்குது.
இது சின்னது. மையம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு திக்கா கொடுக்கல பாத்தீங்களா? அது எவ்வளவு திக்கா கொடுத்துருக்காங்க பாருங்க.
அதுதான்
அக்கா சூப்பரா பைபிள் படிப்பாங்க சர்ச்சில்.
ஆமா, போட்டி போட்டு படிப்பாங்க இப்போ.
ஆமா
சும்மா 3 பேருக்கும் போட்டி.
அக்கா, எவ்வளவு அந்த பைபிள்?
அதுல சாந்தியா ஜெயிப்பாங்க.
இது வந்து 1000 ரூபாய்.
அப்படியாக்கா?
1025.
காட்டுங்கக்கா, உள்ள புரிஞ்சு பாக்குறேன்.
எங்க வாங்குனீங்க?
பாத்தீங்கன்னா ஏசாயா 65ல இருந்து 17ல இருந்து 24 வரை படிங்களேன், செம்மையா இருந்துச்சு. நான் பைபிள் திறந்தவொடனே இதுதான் வந்துச்சு வசனம். வீடை பத்தி வந்துச்சு. அப்புறமா நம்ம குடியிருக்கிறோம்ல, நம்மளை சுத்தி இருக்கிற நாடு, அவர்கள் நடுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமாய் இருப்பதில்லை. ஏனெனில் விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். எப்படி ஒரு வசனம் இல்ல? இங்க பாருங்க, இன்னொரு வசனம் இருக்கு பாருங்க. அங்க இனி அற்ப ஆயுசுள்ள பாலகனும் தன் நாட்கள் பூர்ணமாகாத கிழவனும் உண்டாயிரார்கள்.
இதெல்லாம் கிரவுண்டு
அக்கா
ஸ்கூலு பேக் வரும்.
அக்கா 100 வயது சென்று மரிக்கிறவனும் ரொம்ப நல்லா இருக்கேக்கா. எங்க வாங்குனீங்க?
இது எங்க அம்மா கொடுத்தது. அது அசினா ரொம்ப நாள் ஆசை அது வாங்கணும்னுட்டு.
ஓ,
தூங்கி இறங்கினோடனே கால் கொஞ்சம் அப்படியே சாஃப்டா இருக்கணும்னு அதுக்கு ஆசை.
ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் பூனைக்குட்டி பிடிக்கும்ல, அதனால பூனைக்குட்டி அந்த டெடி பேர் எல்லாம் புசு புசுன்னு இருக்கிற மாதிரி கால் வைக்கிறது புசு புசுன்னு இருக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது மாதிரி மேட் வந்து யூஸ் இப்போ ட்ரெண்டிங்காவே இருக்கு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. சில பேர் பல வருஷமா யூஸ் பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இதோ இது மாதிரி மேட் எல்லாம் வாங்கி போடக்கூடாது. அப்ப வந்து வலிக்கிடும். அது பாத்ரூம் ஆனாலும் சரி, கட்டில இருந்து கீழே இறங்கும் போதும் சரி, ஓகேவா? இது வந்து நல்லா புசு புசுன்னு இருக்கனால அசினா சொன்ன மாதிரி கால் வைக்கும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படியே நம்ம படுத்து கூட படுத்துக்கலாம்.
நல்லா
பத்துக்கோ.
இங்க வந்து பாருங்க, இது இருக்குல்ல, இப்ப வந்து இது சேக்கே ஆகல. நான் கை வச்சு நல்லா அசைக்கிறேன்.
இது எதுக்கு, இதோட பர்பஸ் என்ன தெரியுமா?
ஏன்
இது ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இதை கொடுத்துருக்காங்க.
ஆமா, அதுக்குதான். இப்ப வந்து இந்த பேக்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து லப்பர் கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த லப்பர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி இந்த ஜிக்ஸாக்கா அந்த டிசைன் எல்லாம் வந்து பாத்தீங்களா, நமக்கு வந்து ஷேக் ஆகாது.
ம்.
இந்த கிரிப்பா இருக்கிற அந்த லப்பர் இருக்கிற மேட்டை தயவு செய்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. இப்ப நான் கூட ரெண்டு வாங்கியிருக்கேன் எங்க வீட்டுல. ஏன்னா நிறைய இது மாதிரி பேக்ல பார்க்காம வாங்கி எல்லாம் போட்டு 2-3 வாட்டி வலிக்கு வலிக்கு விட்டுச்சு. அதனால இது மாதிரி லப்பர் இருக்கும், நீங்க வாங்கி போட்டுக்கலாம். டிமார்ட்ல விற்கிது, வேணா வாங்கிக்கோங்க.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?